MGR பார்த்து பயந்துட்டார் சார் ரஜினிகாந்த் கலெக்ஷனை பார்த்து. என்னப்பா அது, நான்லாம் இந்த சமயத்தில் இந்த மாதிரிலாம் பார்த்ததே கிடையாது, இன்னும் இந்த பையன் இந்த ஆளு பின்றாரு அப்படின்னு சொல்லிட்டு
MGR வந்து உங்க அப்பாவை கூப்பிட்டு கேட்குறாரு, என்ன நடக்குது?
கேட்குறேன், என்ன என்ன இதுன்னு.
இப்போ இருக்கக்கூடிய சில்வண்டுகள்லாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய அந்த ஆரம்ப காலத்து சாதனைகள் பற்றிலாம் பெரிய அளவில் தெரியாது உங்களுக்கெல்லாம். ஏதோ புதுசாக சூப்பர் ஸ்டார் அப்படின்னா ஒரு 10 படம் 90ஸில் பாஷா, படையப்பா, சந்திரமுகி இது மாதிரி படங்கள் மட்டுமே தான் அவங்களுக்கு தெரியுதே தவிர ஆரம்ப காலகட்டத்திலிருந்து சூப்பர் ஸ்டாருடைய அந்த ரெக்கார்ட்ஸ் அதெல்லாம் இப்போ இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியாது. இப்போ இருக்கிற 2K கிட்ஸுக்கெலாம் அது தெரியாததுனால தான் இஷ்டத்துக்கு சோஷியல் மீடியாவில் அந்த ஃபேன் ஃபைட்லாம் நடக்கும்போது அடிச்சு விடுவாங்க அப்படியே ரஜினிகாந்த் அவர்களுடைய எந்த ஒரு ரெக்கார்டு எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவில், அதாவது முக்தா சீனிவாசன் டைரக்டர் மற்றும் தயாரிப்பாளர், அவருடைய மகன் முக்தா ரவி அவர்கள் இப்போ கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் ஒரு சுவாரஸ்யமான அதே நேரத்தில் ஒரு நமக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தகவலை வந்து சொல்கிறாரு. என்னென்னா, யார் யாரை பற்றிலாம் நீங்கள் பேசுகிறீங்களே சார், ரஜினியுடைய கலெக்ஷனை பார்த்து எம்ஜிஆரே பயந்துட்டார் சார் ஆரம்பத்தில் அப்படின்னு ஒரு தகவலை சொல்கிறார். எந்த படத்தை பார்த்து அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது லேட் 70ஸில் வந்த படங்களில் பொல்லாதவன், பில்லா, முரட்டுக்காளை இந்த படங்கள்லாம் வந்த காலகட்டம். அப்போது அதோடைய கலெக்ஷன் பயங்கர ஓவர் க்ரௌடு எல்லா தேட்டர்லேயும். அப்போவே டிக்கெட்லாம் வந்து 200, 300, 400 ரூபாய்க்கெலாம் விற்கிறாங்க. அப்போ படத்துடைய வசூல் நிலவரத்தை MGR அவர்கள் பார்க்குறாரு. பார்த்துட்டு முக்தா ரவி அவர்களுடைய அப்பா முக்தா சீனிவாசன் இருக்கார் பாருங்க, அவர்கிட்ட எப்பா நான் இந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லைப்பா என்னோட எக்ஸ்பீரியன்ஸில், யாருப்பா இந்த பையன் இப்படி கலக்கிட்டு இருக்கான், இப்படி பின்றானேப்பா அந்த பையன், யாருப்பா அது அப்படின்னு சொல்லி அவரே வந்து வியந்து முக்தா சீனிவாசன் அவர்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காரு. இதுதான் வந்து முக்தா ரவி அவர்கள் இந்த பேட்டியில் வந்து சொல்கிறாரு. அப்போ பின்ன ஆரம்பித்தவர், அப்போ கலக்க ஆரம்பித்தவர், இப்போ 74 வயசு வரைக்கும் இப்போவும் பின்னி பெடல் எடுத்துக்கிட்டு இருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அப்படின்னா இது வந்து சாதாரண விஷயமா? இது வந்து ஏதோ ஒரு நாள் 2 நாளில் வந்தது கிடையாது. ஒரு ரஜினிகாந்த் அப்படிங்கிறவர் உண்மையாகவே ஒரு மேஜிக் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறவர் ஒரு மந்திரம் தான். ஏன்னா ஒரு சாதாரணமாக எல்லாருக்கும் அமைந்திராத விஷயங்கள் எல்லாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அப்படி சர்வ சாதாரணமாக அவருக்கு வந்து ஒவ்வொரு சாதனையும் அமைந்தது அப்படின்னா அதற்கு ஏற்ற ஒரு உழைப்பு, இந்த டெடிக்கேஷன், ஒரு கேரக்டர்னால் அதுவாகவே வந்து மாறுறது, அதில் வந்து பயங்கரமாக இன்வால்வ் ஆகிறது ஒவ்வொரு கேரக்டர்லேயும். அதுக்காக அவர் பண்ணக்கூடிய ஹோம்ஒர்க் இதெல்லாம் எவ்வளவோ பேர், சுரேஷ் கிருஷ்ணா அவர்களிருந்து விசு அவர்களிருந்து பல பேர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு செப்பரேட்டான வீடியோ நம்ம சேனலில் ஒன்று பண்ண போகிறோம். எந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டார் ஒவ்வொரு கேரக்டருக்கும் வந்து இன்வால்வ் ஆகி அதை வந்து பண்ணுவார் அப்படின்னு. ஒரு மிரர் ஒன்று வச்சுருப்பாராம் சூப்பர் ஸ்டார் தான் நடிக்கக்கூடிய இடத்துல.
டைரக்டர்ஸ் வந்து கதை சொல்லும்போது, கதையை சொல்லும்போது அப்படியே இம்மீடியட்டாக பாஸ் பண்ண சொல்லிவிட்டு அவர் நடித்து காமிப்பாராம், உடனே நடித்து பார்ப்பாராம். அந்த அளவுக்கு உள்ள கேரக்டராகவே வந்து மாறக்கூடிய அந்த ஒரு டெடிகேஷன். இதனால தான் எம்ஜிஆர் அவர்களே பார்த்து வியக்கிற அளவுக்கு ஒரு காலகட்டத்தில் சூப்பர் ஸ்டாருடைய அந்த ரெக்கார்டு ஆரம்பித்து இப்போ வரைக்கும் உலகம் முழுக்க பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் இந்த வீடியோ குறித்த உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து இது மாதிரி பல்வேறு வீடியோக்களில் அரிய தகவல்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.